நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்ம ஊரில் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மதுவுக்கு ரொம்ப அடிமையிட்டு இருப்பாங்க. அதுவும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காது குத்து அல்லது ஒரு நல்லது கெட்டது நடக்கிற எல்லா வீடுகள்லேயும் மது அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்று ஆயிடுது. சில விசேஷங்கள்லாம் போனால் முதல்ல மது இருக்கா இல்லையா, இருந்தால் தான் சாப்பிடுவேன், இல்லைன்னா சாப்பிட மாட்டேன் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. அதை மாமா மச்சானா சொல்லவே தேவையில்லை. போகிறதுக்கு முன்னாடியே என்ன மச்சி மது இருக்கா இல்லையா, சரி ஓகே வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியான கலாச்சாரம் மிக்க ஒரு சமுதாயத்தில் தான் நம்ம எல்லாருமே இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு ஆண் வந்து மதுவுக்கு அடிமையானால் அவனுக்கு ஒரு மூணு வகையான பிரச்சனை அல்லது மூணு விஷயங்களுக்கு அவன் தகுதி இல்லாதவனாக மாறிடுறான். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஆண் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மது தான் முக்கியம் அப்படின்னு சொன்னால் அவன் வந்து ஒரு அழகான மனைவியை ரசிக்க தெரியாத குருடனாக மாறிடுறான். அதே போல் தன்னுடைய அன்பான குழந்தைகளினுடைய மதிப்பை உணராத முரடனாக மாறுறான். மது வந்து அவன் குடிக்கலை, மது தான் அவனுடைய உயிரை குடிச்சிக்கிட்டு இருக்கு. இது தெரியாத நிறைய ஆண்கள் மதுவுக்கு அடிமையாகி இருக்கிறாங்க. இந்த மதுவுக்கு அடிமையான அந்த மனுஷனுக்கு கொடுக்காத தண்டனையை சமூகம் வந்து அவங்க குடும்பத்தாருக்கு கொடுக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மது கொடுத்து இறந்து போனால் அந்த ஆணினுடைய மனைவிக்கு விதவை அப்படின்ற ஒரு பட்டம், பிள்ளைகளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குடிகாரம் பெத்த பரதேசிகள் அப்படின்னு பல வகையான பிரச்சனைகளை மதுவுக்கு அடிமையாகிய ஆண்களுடைய குடும்பம் சந்திக்குது. அதனால் மது என்பது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. இதை மூணு விட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கும். அடுத்ததாக myv three ads போலவே ஒரு கம்பெனி வந்திருக்கு. அதில் ஜாயின் பண்ணலாமா, நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்களா அல்லது பண்ணுறீங்களா அப்படின்ற கொஷின் ஒரு நாலஞ்சு நாளாக எனக்கு நிறைய வாட்ஸ்அப் மூலிமா வந்திருக்குது. நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணியே கேட்டிருக்கிறாங்க. அது என்ன கம்பெனி ஏது கம்பெனி அப்படின்றத நான் சொல்ல விரும்பலை. பட் இந்த வீடியோ பார்க்குற நிறைய நபர்களுக்கு அது எந்த மாதிரியான கம்பெனின்னு தெரியும். அதில் நிறையா நபர்கள் ஜாயின் பண்ணி கூட இந்நேரம் உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ myv three ads எப்படி இருந்ததோ அதே ஃபாலோ அப்பான முறையில் ஒரு சில கம்பெனிகள் ரன் ஆகிட்டுருக்குது அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணுறது பண்ணாது அப்படின்றது உங்களோட விருப்பம். என்னுடைய கருத்து வந்து தயவுசெய்து பண்ணாதீங்க. எந்த ஒரு ஆன்லைன் நிறுவனத்திலுமே நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிறுவனத்தினுடைய ஓனர் யார், அது எங்கே இருக்குது, அது கவர்மெண்ட் அப்ரூவ்டான கம்பெனியாக, நமக்கு இன்கம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு எங்கேருந்து இன்கம் வருது, அவங்க நம்மக்கிட்ட வாங்குகிற பணத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க, இதை நம்மளுக்கு லைஃப் லாங்காக கொடுப்பாங்களா அல்லது இந்த காலம் வரைக்கும் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு ஏதாச்சும் அக்ரிமெண்ட் இருக்குதா அப்படின்றத நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். ஏற்கனவே myv three adsல இத்தனை ஸ்டோரு, இத்தனை ஜோனல் ஆஃபீஸு, எம்டிஆர் இவ்வளோ நாள் ரெண்டு மூணு வருஷம் பெனிஃபிட் கொடுத்த நிறுவனத்துக்கு இப்படி ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழல், வாழ்வா சாவா அப்படின்ற பேரில் விடை தெரியாமல் எல்லோரும் முழிச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில் மறுபடியும் போய் இதே மாதிரியான ஒரு கம்பெனியில் போய் தயவுசெய்து யாரும் ஜாயின் பண்ணி கடைசியில் சங்கடத்துக்கு ஆளாகிறாதீங்க. ஏன்னா அந்த கம்பெனி வந்து இப்போ தான் ஒரு இருபது முப்பது நாள் ஆகுன்னு நினைக்கிறேன். பட் அதுக்கு ஓனர் யார், என்ன அட்ரஸ்ஸு, ஏதாச்சும் ஒரு சந்தேகம்னா யாரை காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு தகவலுமே இல்லை. இந்த மாதிரி அடிப்படையான ஒரு தகவலுமே இல்லாத ஒரு நிறுவனத்தில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய பணத்தை கொடுத்து அவங்க ஒரே நாளில் வித்ரா கொடுக்குறாங்க, அல்லது வாரத்துக்கு ரெண்டு டைம் வித்ரா கொடுக்குறாங்க, மினிமம் ஆயிரரூவா வந்தால் வித்ரா எடுத்துக்கலாம், ரெண்டாயிரம் வந்தால் வித்ரா எடுத்துக்கலாம், நான் இத்தனை பேர்த்த ஜாயின் பண்ணி விட்டால் இவ்வளோ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது மூலிமா ஜாயின் பண்ணிவிட்டு பின்னாடி யாரும் வருத்தத்துக்கு ஆளாகாதீங்க. ஏற்கனவே பட்ட வருத்தமே போதுமானது. அதுலேருந்து மீண்டு வந்து myv three adsல யாரெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணால் அங்கே அந்தந்த தொகை திரும்பி வந்தாலே போதுமானது அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. பட் myv three ads எல்லா பிரச்சனைகளையும் சரி செஞ்சு இது பரவாயில்ல நடத்தலாம் அப்படின்னு அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்து வந்துச்சுன்னா தாராளமாக அதை நீங்கள் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் அவங்க இனிமேல் நடத்தணும் அப்படின்னு ஒரு காலகட்டாயம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சரி பண்ணி நடத்துவாங்க. பட் இப்போ புதுசாக ஒரு நிறுவனம் வந்திருக்குது, அதில் நீ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு myv three adsல விட்டதெல்லாம் இதில் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து யாரும் கண்மூடித்தனமாக எதையும் போய் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு யாருக்கிட்ட புலம்பி எந்த பிரயோஜனமும் கிடையாது. இதுக்கப்புறமா போய் நான் ஜாயின் பண்ணுறேன் சார் அப்படின்னு பண்ணிங்கன்னா அது உங்களுடைய சொந்த ரிஸ்க் அப்படின்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆன்லைன் நிறுவனத்திலுமே அடிப்படையான விஷயங்கள், அது கவர்மெண்ட் அப்ரூவ்டு இருக்கா, அதுக்கு எங்கிருந்து வருமானம் வருது, யார் ஓனரு, ஏதாவது சந்தேகம்னா யாரை காண்டாக்ட் பண்ண முடியும், இதுக்கு உண்டான சோர்ஸ்லாம் இருக்கா, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். ஒரு ரூபானா கூட அதை நம்ம உழைச்சி சம்பாதிச்ச காசு அவங்கக்கிட்ட போய் கொடுத்துட்டு ஆறு மாதம் மூணு மாதம் கொடுத்துட்டு மூடிட்டு போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் வருத்தப்படுவோம் அந்த கடனை அடைக்கிறதுக்கு. அதனால் ஒரு முறைக்கு நாலு முறையில் நூறு முறை சிந்திச்சு செயல்படுங்க. ஏற்கனவே ஒரு டைம் ஒரு இடத்துல அடி வாங்கியாச்சு, மறுபடியும் இன்னொரு இடத்துல போய் அடி வாங்கக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நண்பர்கள் சொல்லலாம், அவ்வளோ கொடுக்குறாங்க இவ்வளோ கொடுக்குறாங்க, அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க நீங்கள் வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளை ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கில் அவர் ஜாயின் பண்ண சொல்கிறதுக்கு சொல்லலாம். அது நல்ல ஒரு ஆர்வத்தில் இருக்கலாம், அல்லது ஜாயின் பண்ணி விட்டால் நம்மளுக்கு கமிஷன் வரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் இருக்கலாம். பட் அதுக்கெல்லாம் நீங்கள் பலிக்கடா ஆகிறாதீங்க, சரிங்களா? இது என்னுடைய பர்சனலான அட்வைஸு. யாரெல்லாம் நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு உண்டானது. அதனால் நம்ம இந்த பிரச்சனையிலேருந்து முதல்ல வெளியில் வருவோம். அதுக்கப்புறம் மற்ற கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதா வேண்டாவா அப்படின்றத பற்றி யோசனை பண்ணலாம். இப்போதைக்கு உங்கள் வேலை ரெகுலராக என்ன பண்ணிட்டுருக்கீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த ஒரு ஆன்லைன் நிறுவனத்திலும் ஜாயின் பண்ணாதீங்க அப்படின்றத இதன் மூலிமா தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.